வணக்கம், இது DD Farms. நாட்டுக்கோழி வளர்ப்பு ஒரு லாபகரமாக இயங்குவதற்கு ரெண்டு விஷயம் முக்கியமானது. ஒன்று நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸு, ரெண்டு நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டு. இன்வெஸ்ட்மெண்ட்டில் முக்கியமான பட்ஜெட் பண்ணை அமைக்கிறதுக்கு தேவை. பண்ணை எப்படி காஸ்ட் எஃபெக்டிவாக அமைக்கலாம் அப்படின்னு ஒரு சிம்பிள் மெத்தட் நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறோம். கீற்று கொட்டை அமைச்சு அதுக்கு மேலே தகர சீட்டு போட்டால் எவ்வளோ செலவாகுமோ சேம் காஸ்ட்டில் ஏஸ்பட்டா ஷீட் போட்டிருக்கோம். இது கீற்று கொட்டை விட லைஃப் அதிகமாக வரும். எல்லா எக்ஸ்பென்ஸுமே உங்களுக்கு நாங்கள் டீட்டெயிலாக கொடுத்துருக்குறோம். இந்த ஷெட்டு பார்த்தீங்கன்னா கிழமேக்கில் அமைஞ்சிருக்கு. முப்பது அடி நீளம், பதினாறு அடி அகலம், டோட்டல் நானூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டு. மேய்ச்சல் முறையில் இரநூறு டு முந்நூறு நாட்டுக்கோழி வளர்க்கலாம். கிழமேக்கில் ரெண்டு பக்கமும் ரெண்டு அடி ஆழத்துக்கு பேஸ்மெண்ட் அமைச்சு அதுக்கு மேலே சாலிட் சிமெண்ட் பிளாக் வச்சு கோம்ப செவர் கட்டிடுறோம். இந்த ட்ரையாங்கிள் ஸ்லேப்பில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் கோம்ப செவர்னு சொல்லுவோம். பேஸ்மெண்ட்டுக்கு ஒரு டிராக்டர் லோடு கருங்கல் தேவைப்படும். ரெண்டு சைடும் மழை தண்ணீர் வராமல் இருக்க ஒன்றரை அடி உயரத்துக்கு ரெண்டு லைன் சிமெண்ட் பிளாக் வச்சு கட்டணும். ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் தேவைப்படாது. ஏன்னா ரெண்டே ரெண்டு லைன் கட்டுறதுனால ஒன்றரை அடி உயரத்துக்கு சிமெண்ட் பிளாக் வச்சு கட்டுறதுக்கு நம்ம சாதாரணமாக ஜல்லி கலவை போட்டு அதுக்கு மேலே நம்ம சிமெண்ட் பிளாக் வச்சுட்டா போதும். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐநூறு சாலிட் சிமெண்ட் பிளாக் தேவைப்படுது. இதுக்கு அரை யூனிட் எம்சாண்டு, ஏழு மூட்டை சிமெண்ட் இருந்தால் போதுங்க. நம்ம சாலிட் சிமெண்ட் பிளாக் வச்சு கட்டுறதுனால இதுக்கு பிளாஸ்டரிங் தேவைப்படாது. அதனால் நம்ம இதோட காஸ்ட்டை வந்து நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கிறோம். இதுக்கு லேபர் பார்த்தீங்கன்னா ரெண்டு மேஸ்திரி, ரெண்டு சிட்டாள், நாலு நாள் வேலை செஞ்சுருக்காங்க. சைடில் ரெண்டு பக்கமும் எட்டு அடி சிமெண்ட் பில்லரு, ஆறரை அடி மேலே இருக்கும், ஒன்றரை அடி மண்ணில் வந்து புதைச்சிருக்கு. சென்டரில் வெயிட் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறனால பன்னெண்டு அடி இரும்பு பைப்பு வந்து போட்டிருக்கோம். இது வந்து பத்து அடி மேலே இருக்கும், ரெண்டு அடி வந்து காங்கிரீட் போட்டிருக்கோம். ஸோ பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் பத்து அடி ஹைட்டு, சைடில் வந்து ஆறரை அடி ஹைட் இருக்கும். இன்றைக்கு சூழ்நிலையில் இரும்போட விலை அதிகமாக இருக்கிறங்கிறனால நம்ம எல்லாமே இரும்பு யூஸ் பண்ணல. மேலே முக்கியமாக மெயின் சட்டை மட்டும் மூணுக்கு ஒன்றரை இன்ச்சு பாக்ஸ் பைப் யூஸ் பண்ணிக்கணும். ஸோ சென்டரில் பன்னெண்டு அடிக்கு ரெண்டு பில்லரு, ரெண்டரை இன்ச் பைப்பு, மெயின் சட்டம் மூணுக்கு ஒன்றரை இன்ச்சு பைப்பு மூணு தொண்ணூறு அடி வரும். ஸோ இவ்வளோ தாங்க இரும்பு பைப்பு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இரும்பு பைப் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பெயிண்ட் அடிச்சிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா யூக்கலிப்டஸ் மரம் வச்சு கட்ட போகிறோம். ஏன் வந்து யூக்கலிப்டஸ் மரம் வந்து செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா மூங்கில் மாதிரி நல்லா லைஃபும் கொடுக்கும். நமக்கு வந்து ஏஸ்பட்டா சீட்டு வந்து வளைஞ்சா உடஞ்சிரும். அதனால இந்த தைல மரம் வந்து வளையாது, நல்லா ஸ்ட்ரைட்டாகவும் இருக்கும். ஸோ அதனால தான் இந்த தைல மரம் வந்து நம்ம செலக்ட் பண்ணுறோம். இதோட ஸ்லோப் பார்த்தீங்கன்னா பத்தடி. அதனால நம்ம வந்து பத்தடி மரம் வந்து நம்ம வேணும். ஒரு ஒரு சைடுக்கும் பதினாலு மரம் தேவைப்படும். ரெண்டு சைடுக்கும் இருபத்தெட்டு மரம் வந்து வேணும். இந்த மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு பிவிசி சைஸ் மாதிரி நல்லா திக்காக இருக்கணும். அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப நாளுக்கு நமக்கு லைஃப் கொடுக்கும். கொட்டையை எப்படி நம்ம கட்டுவோமோ அதே மாதிரியே இந்த ரெண்டு மரமும் அந்த ரெண்டு சைடும் வந்து மரத்தை வச்சு ரெண்டு அடி கேப்பில் ஒரு ஒரு மரத்துக்கு ரெண்டு அடி கேப் வச்சு நம்ம கட்டிடலாம். இதுக்கு மேலே ஏஸ்பட்டா சீட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு லைன் ரீப்பர் தேவை. அதாவது மேலே ஒரு லைன், சென்டரில் ஒரு லைனு, கீழே ஒரு லைன் ரீப்பர் இருந்ததுன்னா நம்ம ஏஸ்பட்டா சீட்டு வந்து அதில் போல்ட் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்காக இந்த மரத்துலேயே வந்து தென்னை ரீப்பரை மூணுக்கு ஒரு இன்ச்சு தென்னை ரீப்பரை வந்து ஆணி வச்சு அடிச்சிட்டோம்னா அதில் நம்ம ஆஸ்பெட்டாஸ் ஷீட் வந்து மாட்டிக்கலாம். பொதுவாக ஆஸ்பெட்டாஸ் ஷீட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் அகலம் இருக்கும், லென்த்து மட்டும் வேரி ஆகும். நம்ம வந்து பத்து அடி ஸ்லோப்புக்கு மூணே கால் மீட்டர் லென்த்து தேவைப்படும். ஆனால் நம்ம மூணே கால் மீட்டர் இல்லை, நாலு மீட்டரை கிடைக்கும். நாலு மீட்டர் ஆஸ்பெட்டாஸ் ஷீட்டை வந்து தூக்கி ஹேண்டில் பண்ணும்போது உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம ரெண்டு ரெண்டு மீட்டராக வாங்கி ரெண்டு லைன் ஆஸ்பெட்டாஸ் ஷீட் வந்து கொடுத்துட்றோம். இந்த மாதிரி ரெண்டு மீட்டர் ஆஸ்பெட்டாஸ் ஷீட்டாக வாங்கும்போது நமக்கு டிரான்ஸ்போர்ட்டில் எடுத்துகிட்டு வரும்போதும் சரி, அதை தூக்கி நம்ம இன்ஸ்டால் பண்ணும்போதும் ரொம்ப ஈஸியாக இருந்தது. இந்த இன்ஸ்டாலேஷன் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஆஸ்பெட்டாஸ் ஷீட்டில் கொக்கி போல்ட்டோ இல்லை எல் போல்ட்டோ வச்சு நம்ம ஜாயின் பண்ணியிருப்பாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அந்த ரீப்பரில் ஹோல்ஸ் பண்ணி அதில் ஸ்ட்ரைட் போல்ட்டு கீழே வந்து ரீப்பர் கீழே வந்து ஒரு வாசர் வந்துடுது. அதே மாதிரி ஷீட்டுக்கு மேலே தார் வாசர் வச்சு அதுக்கு மேலே போல்ட் வச்சு டைட் பண்ணிடுறோம். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மரங்கள் வச்சு ஆஸ்பெட்டாஸ் ஷீட் போட்டால் அந்த ஆஸ்பெட்டாஸ் ஷீட் உடஞ்சிராதா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கலாம். அது உடையறதுக்கான வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா நம்ம செலக்ட் பண்ணிக்கிற மரம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச் சைஸுக்கு மேலே இருக்குது. அதே மாதிரி நம்மளோட ஸ்லோப் பார்த்தீங்கன்னா பத்தடி தான். அதனால இது வளையறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஒன் கேஸ் நம்மளோட ஸ்லோப் வந்து பெருசாக இருந்தால் மட்டும் வேணால் இந்த மரங்கள் வளையும். அப்போ வளையும் போது அந்த ஆஸ்பெட்டாஸ் ஷீட்டு உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம ஸ்லோப் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பத்தடி தான். அது இல்லாமல் நம்மளோட மரத்து திக்னஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச் சைஸுக்கு பக்கமாக இருக்குது. ஸோ அதனால இது வளையறதுக்கான வாய்ப்பே இல்லை. நீங்கள் ஆல்ரெடி நல்லா மரமாக செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இது ரொம்ப லைஃப் நல்லாவே கொடுக்கும். ஆஸ்பெட்டாஸ் ஷீட் பார்த்தீங்கன்னா பொதுவாக அடிப்பக்கம் எப்பயும் கொஞ்சம் மங்கன கலரில் இருக்கும். ஸோ அதனால அடிப்பக்கம் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே சுண்ணாம்பு அடிச்சிருங்க. மேல் பக்கம் எப்பயும் நைஸாக இருக்கும், ஆனால் மேல் பக்கம் வந்து நம்ம தேவையில்லை. அதே மாதிரி மேலே அந்த ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா அந்த ரிட்ஜுக்கு வந்து எல்லாமே முகப்பு ஓடு போடுவாங்க. நம்ம வந்து என்ன யூஸ் பண்ணிக்கிறோம்னா முகப்போடுக்கு பதிலாக பிளைன் தகர ஷீட் யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த தகர ஷீட்டு கொஞ்சம் காஸ்ட் எஃபெக்டிவ் கூட, அதனால தான் நம்ம தகர ஷீட் யூஸ் பண்ணிக்கிறோம். அந்த தகர ஷீட்டு எப்போ வந்து நம்ம ஆஸ்பெட்டாஸ் ஷீட் போடுறோமோ அப்போவே வந்து அதை ரெண்டு பக்கம் வளைச்சி அந்த போல்ட்லேயே வந்து இதையும் சேர்த்து டைட் பண்ணிடுறோம். ஸோ இந்த செட்டு போடுறதுக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு டெக்னீஷியன் தேவையில்லைங்க. நார்மல் எல்லா கார்பெண்டருமே போடுவாங்க. நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்கன்னா இந்த செட்டை வந்து ரொம்ப சுலபமாக ரொம்ப கம்மியான காஸ்ட் எஃபெக்டிவ்ல இதை நம்ம செஞ்சிட முடியும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சைடில் வலை வந்து இந்த கோழி வலைன்னு சொல்லுவாங்க, இந்த ஹெக்ஸகனல் கோழி வலை. இந்த கோழி வலையில் வந்து பாம்புகளெல்லாம் போகாது. இது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம ரெண்டு அடி உயரத்துக்கு கட்டிக்கிற அந்த செவுத்துல வந்து கொஞ்சம் காங்கிரீட் மாதிரி போட்டு பிதைச்சிட்டு மேலே நம்ம வந்து அந்த பாக்ஸ் கம்பியில் பிடிச்சி கட்டிடலாம். ஸோ அப்போ வந்து இந்த கோழிகள் வெளியே போகாமல் இருக்கிறதுக்கும் உள்ளே வந்து எந்த ஒரு பாம்பு பூச்சி வராமல் இருக்கிறதுக்காக இது பயன்படுத்திக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கேட்டு நீங்கள் வந்து உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் வந்து கேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கேட்டு பார்த்தீங்கன்னா சேம் அதே கோழி வலையை நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ப கட் பண்ணி இது வந்து சின்ன ரீப்பர்னு சொல்லுவாங்க, ரெண்டுக்கு ஒரு இன்ச்சில் சின்ன ரீப்பரு. அந்த ரீப்பரில் நீங்கள் வந்து இந்த கேட்டை வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம்.
இந்த பண்ணை அமைச்சு ஒன் இயர் ஆகுது. ஒன் இயருக்கு அப்புறம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் ரிவ்யூ சொல்கிறேன். ஸோ இதில் எந்த ஒரு ட்ராபேக்ஸும் இது வரைக்கும் வரல, நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. லோ பட்ஜெட்டில் பண்ணை அமைக்கிறேன்னு எதிர்பார்க்குறவங்க இந்த மாதிரியான ஒரு மெத்தடை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இதில் என்னென்ன செலவு ஆயிருக்குதுன்னு டீட்டெயிலாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதை வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதில் இன்றைக்கு சூழ்நிலைக்கு ஏதாவது ஒரு விலைகள் வந்து ஏற்றக்குறைவு இருக்கலாம். அதை மட்டும் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற கடைகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you.